நம்ம இன்றைக்கி கடலை மாவுலாம் எதுவுமே இல்லாத சூப்பரான ஹெல்த்தியான ஒரு மோத்திச்சூர் லட்டு தான் செய்ய போகிறோம். அதுவும் இந்த திணை அரிசியை வச்சு தான் செய்யலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு திணை அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த அரிசி வந்து அரை மணி நேரம் ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு வெந்து வர்றதுக்கும் சீக்கிரமாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் லட்டு. இப்போ ஒரு கிளாஸ் அரிசிக்கு 3 கிளாஸ் தண்ணி கரெக்டாக இருக்கும். ஒரு கடாயில் 3 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கிற திணை அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பில் வந்து கொஞ்சமாக குங்குமப்பூ சுட தண்ணியில் கலந்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். பாலில் சேர்த்தோன்னா நமக்கு லட்டு வந்து சீக்கிரமாக வீணாயிடும். அதனால் நான் சுட தண்ணியில் தான் சேர்த்து செஞ்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா உபிரியாயும் வந்திருக்குது, நல்லா சூப்பராக வெந்தும் வந்திருக்கு. இப்போ இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிறோம். இந்த லட்டுக்கு வந்து டன் கணக்கிலலாம் நம்ம நெய் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. சூப்பராக ஒரு 2 ஸ்பூன் இருந்தால் போதும். இப்போ சர்க்கரை எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கூடவே ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் மட்டும் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்த உடனேமே வாசனை இன்னும் சூப்பராக இருக்குது. இப்போ தீபாவளி டைம் வேறு, அதனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் இந்த மாதிரி நல்லாவே ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி லட்டு செஞ்சு கொடுங்க. இப்போ ஆல்ரெடி நான் முந்திரியும் வறுத்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். கையில் கொஞ்சமாக நெய் தடவி கை பொறுக்கிற சூட்டில் நமக்கு உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பரான திணை அரிசியில் மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆகிடும். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்க்கு நம்மளோட Partha விலாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.